பசுமை நிறைந்த ஒரு மாபெரும் காட்டில், மெல்லிய காற்று வீசும், பறவைகள் இனிமையாய் கூவிக் கொண்டிருக்கும் இடத்தில் ஒரு சிறிய முயல் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த முயல் தன் வீட்டை குளத்தின் கரையோரத்திலுள்ள ஒரு மண்ணின் பொந்துக்குள் அமைத்திருந்தது. காலை நேரம் எழுந்தவுடன் குளத்தின் நீர் மின்னும் காட்சியையும் மீன்கள் துள்ளித் துள்ளி விளையாடும் தோற்றத்தையும் ரசிப்பது அதன் அன்றாட பழக்கமாக இருந்தது. முயல் மிகவும் மகிழ்ச்சியான மனசுக்காரி. எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இன்னிக்கு என்ன செய்யலாம் என்ற எண்ணத்தோடு தினத்தை ஆரம்பிக்கும். ஒரு நாள் முயல் வழக்கம்போல குளத்தோரம் துள்ளித் துள்ளி சுற்றிக் கொண்டிருந்தது. அப்போ தூரத்தில் பெரிய சதைப்புழு ஒன்று ஊர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த முயலின் கண்கள் பெரிதாகி
வாவ், இதுதான் என் மதிய சாப்பாடு
என்று மகிழ்ந்தது. அது வேகமாக ஓடி அந்த புழுவை நோக்கிச் சென்றது. ஆனால் முந்தைய நாள் பெய்த மழையால் மண் முழுக்க சகதியாகியிருந்தது. முயல் கவனமின்றி ஓடியபடி புழுவை அடைய நினைத்து அடடா வழுக்கி விழுந்தது. தடால்னு என்ற சத்தத்துடன் முயல் நேராக குளத்துக்குள் விழுந்தது.
ஐயோ, நான் விழுந்துட்டேனே.
முயல் தண்ணீரில் கைகள் கால்கள் அசைத்து கரை ஏற முயன்றது. ஆனால் தண்ணீரின் ஓட்டம் அதை கீழே இழுத்துச் சென்றது. அது நிமிடங்கள் பல போராடியது.
யாராவது என்னை காப்பாத்த வருவீங்களா
என்று சுற்றி நோக்கியது. மூச்சு முட்டி நம்பிக்கை இழந்த நேரத்தில் தூரத்தில் பெரிய மீன் ஒன்று அதனை நோக்கி நீந்தி வந்தது. அதை பார்த்த முயல் பயந்தது.
அடடா, இது என்ன தின்ன வருதோ
என்று நினைத்தது. ஆனால் அந்த மீன் நிதானமாக முயலின் அருகில் வந்தது. அது அமைதியாக முயலின் அடிப்பகுதியில் நீந்தத் தொடங்கியது.
இது என்ன காப்பாத்த போகுது?
அந்த நிமிஷத்தில் முயலுக்கு புரிந்தது. அது தன்னுடைய சிறிய கால்களை மீனின் முதுகில் வைத்து ஒரு பெரிய குதிப்பு எடுத்தது. நீரிலிருந்து மேலே பாய்ந்த முயல் கரையில் விழுந்து உயிர் தப்பியது. அது சில நொடிகள் மூச்சை எடுத்துக்கொண்டு அந்த மீனை நோக்கி நன்றி கலந்த குரலில் இவ்வாறு சொன்னது.
நீ இல்லை என்றால் நான் இப்போ இங்க இருப்பேனா என்று எனக்கு தெரியவில்லை நண்பா. நீ எனக்கு உயிர் பிச்சை தந்தாய். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன்.
மீன் வெட்கத்துடன் ஒரு சிறிய அசைவில் பதிலளித்தது. அந்த நாள் முதல் முயலும் மீனும் பிரிக்க முடியாத நண்பர்களாக ஆனார்கள். காலை ஒளி குளத்தில் மின்னும் நேரம் முயல் குளத்தோரம் வந்து மீனை அழைக்கும்.
நண்பா, எழுந்தாச்சா? இன்று நம்ம அரட்டை வேலைய ஆரம்பிக்கலாமா?
மீன் மகிழ்ச்சியாக தண்ணீரில் துள்ளும். அவர்கள் இருவரும் தினமும் சந்தித்து பேசுவார்கள்.
முயல் தன்னுடைய காட்டு வாழ்க்கை கதைகளை சொல்லும், மீன் தன்னுடைய குளத்தில் உள்ள அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது. அந்த நட்பு அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் கொடுத்தது. ஒரு நாள் வானம் வறண்டு போனது. மழை பெய்யவில்லை. நாட்கள் கடந்து கொண்டிருந்தன. குளத்தில் உள்ள நீர் மெதுவாக வற்றத் தொடங்கியது. இதனைக் கண்ட முயல் கவலையுடன் மீனை பார்த்தது.
அடடா, தண்ணி இப்படி வற்றிட்டே போயிடுச்சு. இன்னும் சில நாட்கள என் நண்பன் உயிரோட இருக்க முடியாது. எப்படி இருந்தாலும் என் நண்பனை நான் காப்பாத்தணும்.
அது வேகமாக பக்கத்து மரத்தில் வசிக்கும் குரங்கிடம் ஓடியது.
அண்ணா, எனக்கு உங்க உதவி வேணும்.
குரங்கு ஆச்சரியத்துடன்,
என்ன ஆயிடுச்சு முயலே?
என் நண்பன் ஒரு மீன். குளம் வற்றி போய்விட்டது. அவளை காப்பாத்தணும். வாழை இலைகளால ஒரு பெரிய பெட்டி செய்து தருவீங்களா?
முயலின் அன்பை பார்த்த குரங்கு சிரித்தது.
<laughs> அடடா, என்ன ஒரு உண்மையான நட்பு! சரி, காத்திரு.
அது வேகமாக பெரிய வாழை இலைகளை கொண்டு வந்து ஒரு அழகான வலிமையான பெட்டியை மடித்து செய்தது. அதை கையில் எடுத்த முயல் நன்றியுடன் சொன்னது.
நன்றி அண்ணா, இதைக் கொண்டு என் நண்பனை காப்பாத்துறேன்.
முயல் அந்த பெட்டியில் தண்ணீரை நிரப்பி மீனை அழைத்தது.
நண்பா, இதோ உனக்காக தண்ணீர் உள்ள பெட்டி. இதில் நீ மூச்சு விடலாம். நான் உன்னை ஒரு புதிய குளத்துக்கு எடுத்துச் செல்கிறேன்.
மீன் நம்பிக்கையுடன் தலையசைத்தது. அது மெதுவாக பெட்டிக்குள் சென்று நீந்தியது. அந்த நேரத்தில் குரங்கு எச்சரித்தது.
முயலே, நீ போகும் பாதை மிகவும் ஆபத்தானது. எது நேர்ந்தாலும் உன் அறிவையே நீ நம்பு.
முயல் தலையசைத்து தைரியமாக பயணத்தை தொடங்கியது. காடு முழுக்க மயான அமைதி. முயல் சோர்வில்லாமல் நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் வானின் மேலே ஒரு பெரிய கழுகு சுற்றிக் கொண்டிருந்தது. அது முயலையும் பெட்டியையும் பார்த்துவிட்டது.
இன்று எனக்கு நல்ல விருந்து கிடைத்து விட்டது.
என்று பறந்து வந்தது. அது பாய்ந்து தாக்க முயன்றபோது முயல் வேகமாக ஓடி ஒரு மரத்தின் அடியிலே ஒளிந்தது. நேரம் சென்று கொண்டிருந்தது. பெட்டியிலிருந்த தண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. மீன் மூச்சு விட முடியாமல் திணறியது. அப்போதே சூரிய ஒளி பெட்டியில் பட்டு மின்னியது. அதை பார்த்த முயலுக்கு ஒரு புதிய யோசனை வந்தது. அது வெளியில் வந்து பெட்டியை சூரிய ஒளிக்குச் சாட்சி பிடித்தது. அந்த நேரத்தில் கழுகு மேலிருந்து மீண்டும் பாய்ந்தது. சூரிய ஒளி எதிரொலித்து கழுகின் கண்களில் பட்டது. கழுகு கண் கூசிப்போய் தரையில் மோதி விழுந்தது. முயல் அதற்குள் ஓடிவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தது. அது ஒருவாறு புது குளத்துக்குச் சென்றடைந்துவிட்டது. அங்கு ஒரு பெரிய பாம்பு வழியை மறைத்து படுத்துக் கொண்டிருந்தது. இதனைக் கண்ட முயல் அஞ்சியபடி நின்றது. முயல் தன்னுடைய அறிவை பயன்படுத்தத் தொடங்கியது.
நம்ம குரங்கு சொன்னது சரிதான். இந்த நேரத்துல அமைதியா யோசிச்சாதான் தப்பிக்க முடியும்.
அது பாம்பை நோக்கி சென்றது.
பாம்பை பார்த்து மரியாதையுடன் பேச ஆரம்பித்தது.
பாம்பு அரசே, உங்களுக்காக என் ஊர் குளத்திலிருந்து ஒரு மீன் பிடிச்சு வந்தேன். ஆனா இந்த தண்ணி ஏதோ விஷமா மாறிவிட்டது போல.
இதனை கேட்ட பாம்பு கோபமடைந்தது.
என்னை ஏமாற்றுகிறாயா? விஷம் கலந்த மீனை தந்து என்னை கொல்லப் பார்க்கிறா நீ?
என்று சீறியது. முயல் உடனே அந்த தண்ணியை சிறிது குடித்தது.
பாருங்க அரசே, நான் குடிச்சேன், எனக்கு ஒன்னும் ஆகல. இதுல விஷம் இல்ல
என்று சொல்லி மயக்கம் வந்தது போல விழுந்தது. அதை பார்த்த பாம்பு குழப்பமடைந்தது. அந்த நேரத்தில் மீன் பெட்டியிலிருந்து குளத்துக்குள் தாவியது. முயலின் புத்திசாலித்தனம் மீனின் உயிரை காப்பாற்றியது. சில நொடிகளில் முயல் எழுந்து வேகமாக ஓடிவிட்டது. அந்த நாளிலிருந்து பாம்பை பார்த்தவுடன் முயல் மயக்கம் வந்தது போல நடித்து விழும் பழக்கம் பிடித்தது. அதை பார்த்த பாம்பு,
இவன் என் முன்னாடி வந்த உடனே மயங்கிடுறான். இதுக்கு மேல அவனை கஷ்டப்படுத்தி என்ன பயன்?
என்று நினைத்து முயலை ஒருபோதும் தின்னவில்லை. மீண்டும் முயலும் மீனும் சந்தித்து ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவியபடி மகிழ்ந்தார்கள். முயல் சொன்னது,
நட்பு என்பது ஒருவரை ஒருவர் காப்பது மட்டுமல்ல, அவர்களின் உயிருக்கு நேரும் ஆபத்தைக்களிருந்து அவர்களை பாதுகாக்க நாம் காட்டும் தைரியம்தான்.
மீன் சிரித்துக்கொண்டு தலையை அசைத்தது.
சிக்கல் நேரங்களில் தைரியமும் அறிவும் சேர்ந்து செயல்படுவது வெற்றிக்கான வழியாகும். உண்மையான நண்பன் என்பது தன்னுடைய நண்பன் ஆபத்தில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் தன் உயிரையே பணயம் வைத்து தன் நண்பனின் உயிரைக் காப்பவன் உண்மையான நண்பனாவான்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் Rainbowtv குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.